எங்கள் ஊடகத்துக்கு நீங்கள் உறுப்பினராவதன் மூலமாகவும் உங்களுக்கு பிரத்யேகமான காணொளிகளை தயார் செய்து வழங்குவதன் மூலமாகவும் எங்களால் உங்களோடு தொடர்பில் இருக்க முடியும், உங்களால் எங்களுக்கு பங்களிப்பும் நிகழ்த்த முடியும். அந்த அடிப்படையில் எங்கள் ஊடகத்தில் மெம்பராக நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான பிரத்யேக காணொலிகளை நாங்கள் வந்து தயார் செய்து வந்து உங்களுக்கு கொடுப்போம். நீங்கள் மெம்பராகவும் ஜாயின் பண்ணலாம். உங்களுடைய விளம்பரங்களை, உங்களுடைய தயாரிப்புகளை இந்த பொது சமூகத்துக்கு அறிமுகப்படுத்தணும்னு விரும்புனீங்கன்னா நம்முடைய ஊடகத்தில் நீங்கள் உங்களுடைய விளம்பரங்களை கொடுப்பதற்குமான விஷயங்களை முயற்சி பண்ணலாம். அதற்கான தொடர்பை நான் கீழே கொடுத்துருக்கிறேன். கட்டாயமாக நீங்கள் நம்ம ஊடகத்தின் வாயிலாக உங்களுடைய தயாரிப்புகளை வெளியுலகத்துக்கு சொல்லணும்னு விரும்புனீங்கன்னா அதற்கான விஷயத்தையும் நீங்கள் இந்த தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு பேசலாம். அதற்கான விவரங்களை அவங்க கொடுப்பாங்க. 4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய தலையங்கம் நிகழ்ச்சியில் மே 18 அந்த நாளில் நடந்த மிக முக்கியமான நிகழ்வுகள், குறிப்பாக அந்த நாள் அப்படிங்கிறது தமிழர்களுக்கு எப்படியான ஒரு வழி தோய்ந்த நாள் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த நாளில் நடந்த சில முக்கியமான நிகழ்வுகள் மற்றும் அதை சார்ந்து நடந்திருக்கக்கூடிய அரசியல் கணக்குகள் அப்படிங்கிறத குறித்து தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே பயணிக்கலாம். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
ஸோ இந்த மே 18 அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான 4 கட்சிகள், 4 பேர்களை வந்து நம்ம வந்து உச்சரிச்சிடலாம். இந்த மே 18 அன்னைக்கு நேற்று வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சி கோயம்புத்தூரில் கொடிசியா அரங்கில் வந்து பார்த்திங்கன்னா திடலில் வந்து பிரம்மாண்டமான ஒரு கூட்டத்தை கூட்டி காண்பிச்சிருக்கிறாங்க நாம் தமிழர் கட்சியும் அதனுடைய தலைவர் திரு சீமான் மற்றும் அதன் தொண்டர்கள். இன்னொரு கட்சி வந்து பார்த்திங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அவங்க வந்து வழக்கம் போல் வீர வணக்கம் செலுத்தியிருக்கிறாங்க. அதே போல் அவங்களுடைய அம்பேத்கர் திடலையும் கூட்டத்தை கூட்டியிருக்கிறாங்க. மற்றும் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய ட்விட்டர் எக்ஸ்தலத்தில் வந்து ஒரு பதிவை வந்து எழுதியிருக்கிறாரு. அவங்க கட்சியினுடைய சில முக்கியமான முகங்கள் வந்து வீர வணக்க முழக்கங்களை இட்டு நினைவேந்தல் மெழுகுவர்த்தி என்று சில விஷயங்களை வந்து பண்ணியிருக்கிறாங்க. அதன் பிறகு தமிழக வாழ்வுரிமை கட்சி, அந்த கட்சியின் சார்பாக அதன் தலைவர் திரு வேல்முருகன் எம்எல்ஏ, பண்ருட்டி தொகுதியின் எம்எல்ஏ அவர்கள் சிறப்புரை ஆற்றிருக்கிறாரு. தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக ஒரு கூட்டத்தை வந்து கூட்டியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கூட்டத்தில் அந்த கட்சியினுடைய கொடியையும் வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. ஒரு புதிய கொடியாக இருக்குது. கிட்டத்தட்ட இப்போ என்ன மாதிரியான ஒரு டிபேட் ஓடிக்கிட்டு இருக்குன்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய கொடியை போன்ற ஒரு சாயல் இந்த கொடியில் இருக்குது. நாம் தமிழர் கட்சியில் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா தாவாக்கால போய் சேர்ந்தாங்க. இப்போ கொடியும் வந்து இந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, எங்கள் கட்சியின் கொடியை வந்து அப்படியே காப்பி அடிக்கிறாங்க அப்படின்னு நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பிமார்கள் வந்து தொடர்ச்சியாக அதை குறித்து விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இல்லை இல்லை, இது வந்து தமிழர்களுடைய அடையாள கொடி, இது யார் வேணால் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி வேல்முருகன் தம்பிகளும் ஒரு பக்கம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நாம் தமிழர் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, அதன் பிறகு தமிழக வாழ்வுரிமை கட்சி, தமிழக வெற்றிக் கழகம், இவங்களாம் வந்து இதை பற்றி பேசியிருக்கிறாங்க. I think so PMK பேசியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இவங்களாம் தான் பெரும்பாலும் இதை பற்றி பேசியிருக்கக்கூடிய அல்லது மே 18 இதை நினைவு கூர்ந்திருக்கக்கூடிய ஒரு கட்சி. ஆனால் மே 18 இதை குறித்து பேசாமல் இருக்கிறவங்க யார் யாருன்னு பார்த்தோம்னா திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ், இவங்க 4 பேரும் பெருசாக அதை பற்றி எதுவுமே பேசலை. ஸோ இந்த நிகழ்வு அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் எதை உணர்த்துது அப்படின்னா, இவங்கெல்லாம் தமிழ் தேசியம் மற்றும் இந்த தமிழர்களுடைய விடுதலை தாகம் அப்படிங்கிறத நோக்கி, தமிழ விடுதலை தாகம் அப்படிங்கிறத நோக்கி எப்படி சிந்திக்கிறாங்க, என்ன ப்ரொஜெக்ஷனில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத ஓரளவு புரிஞ்சுக்கலாம். நான் அதில் யார் எப்படி பண்ணாங்க அப்படிங்கிறது குறித்து பேச வரல, இவங்களாம் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத குறித்து பேச வரேன். நான் டேரெக்டாக அடுத்த நான் விஷயத்துக்கு வரேன். ஸோ இயக்க ரீதியாக பார்த்தீங்கன்னா மே 17 இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் திருமுருகன் காந்தி வழக்கம் போல் தமிழர் கடல் ஓரத்தில் Besant Nagar, I think so Besant நகரில் தான் பண்ணியிருக்கிறாரு. அங்கே நினைவேந்தல் நடத்துவார். அந்த நினைவேந்தலில் வந்து எப்போதும் போல் ஐயா வைகோ வந்து பங்கெடுத்திருக்கிறாங்க. மெழுகுவர்த்தி ஏந்தி நினைவேந்தலை வந்து நடத்தி முடிச்சிருக்கிறாங்க. மே 17 இயக்கம் இயக்க ரீதியாக அவங்க பண்ணியிருக்கிறாங்க. மற்றபடி சிபிஎம், சிபிஐ இவங்களாம் யாரை பற்றி எதுவும் பேசலை, எதுவும் பண்ண கிடையாது. இதுதான் வந்து ஓவரால் நடந்திருக்கிற தமிழகத்தில் நடந்திருக்கக்கூடிய இந்த 16ஆம் ஆண்டு நினைவேந்தல் இனப்படுகொலை வந்து கண்டித்து நடந்திருக்கக்கூடிய இந்த விஷயம், இந்த விவகாரம். ஸோ 15-16 இயர்ஸ் ஆயிடுச்சு, எதுவும் பேசாமல் இருக்கிறோம்னு நினைக்கக்கூடாது. தமிழ்நாட்டில் அதை குறித்து பேசக்கூடிய கட்சிகள், இயக்கங்கள், அமைப்புகள், ஆளுமைகள், தலைவர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான உதாரணங்கள் இதெல்லாம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக நான் வந்து சொல்லியிருந்தேன். ஸோ நெக்ஸ்ட் நம்ம விஷயத்துக்கு வருவோம். இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நாம் தமிழர் கட்சி போட்ட அந்த கூட்டம் அப்படிங்கிறது உண்மையிலேயே ஒரு பிரம்மாண்டமான கூட்டமாக மாறி இருக்கிறது அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லாமல் கட்சியினர் மத்தியில் ஒரு பெரிய கூஸ்பம் மூமெண்ட், அதாவது ரொம்ப ஒரு புத்துணர்ச்சியை கொடுத்துருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க கட்சியினுடைய தொண்டர்கள். நான் எல்லா கூட்டத்தையுமே பார்த்தேன். ஆனால் இந்த கூட்டம் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு அப்படிங்கிறதுனால இவங்களை பற்றி பேசுகிறோன்னு எடுத்துக்கலாம். அல்லது இவங்க அறிவித்த சில பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்ஸ், அண்ணன் திரு சீமான் அவர்கள் அறிவித்த சில பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்ஸ் இருக்கு இல்லையா, அதற்காகவும் நான் அவங்களை குறித்து பேசுகிறேன். மற்றபடி நம்ம வந்து இவங்களை நிராகரிக்கணும், இவங்களை சேர்த்துக்கணுன்ற மாதிரி எண்ணம் இல்லை. அதனால தான் நான் துவக்கத்திலேயே யார் யாரெல்லாம் இதற்காக பேசியிருக்கிறாங்க, பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை முதல்ல நான் வந்து அறிவிச்சிட்டேன். ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது வந்து பார்த்தோம் அப்படின்னா, இவர் வந்து இப்போ அண்மை காலங்களில் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியிலிருந்து இத்தனை பேர் வெளியில் போயிருக்கிறாங்க, இவ்வளோ பேர் வெளியில் போயிருக்கிறாங்கன்ற செய்தியை தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருந்துச்சு, வந்த வண்ணமே இருந்துச்சு. ஆனால் ஓப்பனாக சொல்லணும்னா நானே நினச்சேன், இந்த கோயம்புத்தூர் கொடிசியா திடல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய திடல், தேவையில்லாமல் இவங்க போட்டு சிக்கிக்கிட்டாங்க போல் இருக்குது, ஆள் வராமல் அல்லது ஆள் இல்லாமல் ஏதோ ஒரு சிக்கல் நடக்க போகுது, அகெயின் வந்து ஒரு செட்பேக் ஆக போகுதுன்னு நினைக்கும் போது தான் ஒரு புருவங்களை உயர்த்த செய்யக்கூடிய அளவுக்கான கூட்டத்தை கூட்டி அந்த கோவை கொடிசியா திடல் நிரம்பி இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக 25,000 சேர்ஸ் போட்டிருக்கிறாங்க. பட் 35 நியர் 35 ப்ளஸ் வந்து கூட்டம் வந்திருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க கட்சியினுடைய தொண்டர்கள் மற்றும் அங்கே லோக்கல் இருக்கக்கூடிய நிர்வாகிகள். ஸோ இவங்க பிளான் பண்ணபடி ஆனால் கூட்டத்தை வந்து கூட்டியிருக்கிறாங்க. அதே சமயம் இந்த கூட்டத்தில் அஃபீஷியலாக, அதாவது நேரடியாக திரு சீமான் அவர்கள் ஒரு மேடையில் நின்று தங்களுடைய கட்சியினுடைய சின்னத்தை வெளிப்படையாக, அதாவது அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணுறாரு. நம்ம இந்த சின்னத்தில் போட்டி போட போகிறோம், உழவை மீட்போம் உலகை காப்போம் அப்படிங்கிற ஒரு ட்ரேட்மார்க்கோடு நம்ம வந்து போட்டி போட போகிறோம், இது மற்ற சின்னம் மாதிரி கிடையாது, சின்னமே நான் தான் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாமல் இந்த கூட்டத்தோட ரெண்டு முக்கியமான விஷயமா நான் பார்க்குற விஷயம் இருக்குங்க. என்ன அப்படின்னா, ஒன்று, மேற்கு வங்காளத்தைச் சேர்ந்த ஒரு அந்த மாநில தேசிய இன உணர்வாளர் வந்து பார்த்தீங்கன்னா திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினுடைய எம்எல்ஏங்க. திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினுடைய எம்எல்ஏ ஒருத்தர் தமிழ்நாட்டில் மாநில கட்சியாக மட்டுமே அங்கீகாரம் பெற்றிருக்கக்கூடிய, அதாவது சட்டமன்ற உறுப்பினர்களோ நாடாளுமன்ற உறுப்பினர்களோ இல்லாத ஒரு கட்சி, ஒரு மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கட்சியினுடைய மிக முக்கியமான ஒரு தமிழ் அப்ரைசிங் டேன்னு இது ஆங்கிலத்தில் சொல்கிறாங்க, என்ன எழுச்சி நாள், அந்த நாளில் அந்த கூட்டத்தில் பங்கெடுத்து தேசிய இன உரிமை குறித்து பேசியிருக்கிறாருங்க. இது வந்து பெரிய அளவில் ஊடகங்களால் பேசப்படலை. அஃப்கோர்ஸ் அவங்க பேசணும்னா நீங்கள் பேசியிருக்கணும், பேசியிருக்கலங்கிறத நான் சொல்லலை, இது பேசப்படலை. ஏன் இதை நான் பேசப்படணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா, இப்போ திமுகவே இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். திமுகவை சேர்ந்த ஒரு முக்கியமான ஒரு மனிதர், ஒரு ஆளுமை, இப்போ பிடிஆர் இருக்கிறாரு, அண்ணன் ஆ ராஜா இருக்கிறாங்க, ஐயா திருச்சி சிவா இருக்கிறாங்க, இப்படிலாம் இருக்கிறாங்கன்னா இவங்க இன்னொரு மாநிலத்துக்கு போய் ஒரு முக்கியமான ஒரு முகமானது அந்த மாநிலத்தில் போய் தேசிய இன உரிமை மற்றும் தேசிய இன உரிமை சிக்கல் குறித்து பேசினா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினுடைய எம்எல்ஏ, ஒரு சட்டமன்ற உறுப்பினர், நாம் தமிழர் கட்சியினுடைய மேடையில ஏறி நின்று தேசிய இன உரிமை குறித்து அவருடைய தாய்மொழியில பேசுறாரு. அங்க வந்து ஒருத்தர் அந்த முழு பேச்சையுமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்ல வந்து மொழியாக்கமும் பண்ணியிருந்தாங்க, ரொம்ப சிறப்பாக வந்து பேசியிருந்தாரு.
அது வந்து ரொம்ப எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது அண்டு ஆச்சரியமாக இருந்தது. அவங்க ஒரு பிளான் பண்ணி தான்ப்பா பண்ணுறாங்க இந்த வேலையெல்லாம் இவங்க அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஸோ அந்த ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு ப்ரொக்ரஸிவான ஒரு மூவ் தான். அது மட்டும் இல்லாமல் இந்த கூட்டத்தில் ஜக்மோகன் சிங் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு மனித உரிமை செயற்பாட்டாளர், தொடர்ச்சியாக பல நாடுகளில் வந்து மனித உரிமைக்காக பேசிக்கிட்டு இருக்கிற நபர், அவரும் கலந்துக்கிட்டார், அவரும் சிறப்புரையாற்றினார் அப்படிங்கிறத நம்ம வந்து இங்கே பார்க்கணும். ஏன் அப்படின்னா முக்கியமான நபர்கள் முக்கியமான நாட்களில் அங்கீகரிக்கப்படுவது அப்படிங்கிறது ரொம்ப சரியான ஒரு விஷயம். அந்த விஷயத்தை இவங்க பண்ணியிருக்கிறாங்க. இன்னொரு விஷயம் அவருடைய அறிவிப்பு. ஸோ ஏற்கனவே பல முறை சொல்லிட்டாரு, பல ப்ரெஸ் மீட்டில் பேசிட்டாரு, பல இடங்களில் வந்து வெளிப்படையாக அறிவிச்சிட்டாரு தனிச்சுத்தான் போட்டி அப்படின்னு. ஆனால் இந்த முறை வந்து ஒரு வார்த்தையை ரொம்ப கவனமாக பயன்படுத்தினார். என்ன அப்படின்னா, தனித்து போட்டி தனித்து போட்டி அப்படிங்கிறத வந்து அடிக்கடி வந்து பயன்படுத்துவதன் மூலமாக ஏதோ ஒரு ஐசோலேட்டான ஒரு ஃபீல் வந்துடும், தொண்டர்கள் மத்தியிலேயே வந்திருக்க வர வாய்ப்பு இருக்குது, ஊடகங்கள் மத்தியில் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ என்ன பண்ணுறாருன்னா, தனித்து போட்டின்னு சொல்லாதீங்க, நம்ம 8 கோடி தமிழர்களோடு மக்களோடு இணைந்து கூட்டணி வச்சு போட்டி போடுறோம் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு அந்த விஷயத்தை கொஞ்சம் மாற்றி சொல்கிறாரு. ஸோ அது ஒரு நல்ல ஒரு மூவ் தான். ஸோ இந்த முறையும் நான் யாருடைய கால்களையும் நம்பி இல்லை, என் கால்களை நம்பி தான் நான் நிற்கிறேன் அப்படின்னு வந்து பேசியிருக்கிறாரு. இதன் மூலமாக 2026 நாம் தமிழர் கட்சி இந்த கலப்பை உழவன் சின்னத்தில் தனித்துத்தான் போட்டியிட போகிறாங்க அப்படிங்கிறத பகிரங்கமாக உறுதிப்பட மீண்டும் தெளிவுபட அறிவித்திருக்கிறார் திரு சீமான் அவர்கள். இதில் அவர் பல விஷயங்களை குறித்து பேசுகிறாரு. இதில் என்ன நம்ம வந்து நோட் பண்ண வேண்டிய ஒரு விவகாரம்னா நான் பார்க்குறேன் அப்படின்னா, ஈழ விவகாரம் குறித்து பேசும்போது கூட அன்றைக்கு மத்தியில் இருந்த கட்சி காங்கிரஸ், மாநிலத்தில் இருந்த கட்சி திமுக, எதுவுமே செய்யாமல் இருந்த கட்சி அல்லது ரியாக்ட் பண்ணாமல் பெருசாக ஆக்டிவாக இல்லாத கட்சி அதிமுக அண்ட் பாஜக. ஸோ தமிழர்களுக்கு ஒட்டுமொத்தமாக 4 பேருமே பகைவர்கள், எதிரிகள் தான். திமுக அதிமுகன்ற திராவிட கட்சிகளும் சரி, பாஜக காங்கிரஸ் தேசிய கட்சிகளும் சரி, இவங்க 4 பேருமே தமிழர்களுக்கு எதிரிகள் தான் அப்படின்னு ரொம்ப வலிமையாக காட்டமாக மீண்டும் அவங்களை நோக்கி விமர்சனங்களை வைத்திருக்கிறார் திரு சீமான். ஸோ இதன் மூலமாக கிட்டத்தட்ட இந்த 4 பேரையும் வேண்டாம், அதாவது இந்த 4 முனை போட்டி இருக்கும், அதுக்கு நடுவில் தான் நான் இருக்கிறேன், அதனால் நாம தான் தனிச்சு போட்டிடுறோம், நாம தான் மாற்று, நமக்கு நிறைய வந்து டைவர்ஷன்ஸ் இருக்குது, பணம், போதை, அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நடிப்பு ரீதியாக வரக்கூடிய போதை, திரை கவர்ச்சி அப்படின்னு வந்து பேசியிருக்கிறாரு. திரை கவர்ச்சிங்கிறது கிட்டத்தட்ட இன்டைரக்டாக விஜயை குறிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கலாம் அப்படின்னு ஸ்மெல் பண்ணப்படுது.
இருந்தாலும் அவர் எங்கேயும் வெளிப்படையாக அவர் பேரை சொல்லியோ இல்லை அவரை வந்து சுட்டி காட்டுற விதமாக எங்கேயுமே அவர் வந்து பேச கிடையாது. ஆனால் இந்த கூட்டம் அப்படிங்கிறது சீமான் அவர்களுக்கும் சரி, நாம் தமிழர் கட்சியினுடைய தொண்டர்களுக்கும் சரி ஒரு உத்வேகத்தையும் ஒரு ஆர்ப்பரிப்பையும் வந்து வழங்கியிருக்குன்னே சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா, கட்சியை விட்டு நிறைய பேர் போய்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது, இல்லை இல்லை கட்சிக்காக நாங்கள் இவ்வளோ பேர் இருக்கிறோம் அப்படிங்கிறத வலியுறுத்தக்கூடிய விதமாக இந்த கூட்டத்தை நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க அந்த கட்சியினுடைய முக்கியமான சீனியர்ஸ். அது மட்டும் இல்லாமல் சீமான் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக இந்த தமிழீழ விடுதலை குறித்தும் சரி, தமிழ் தேசியம் அப்படிங்கிற கான்செப்டை குறித்தும் சரி, இவங்க மத்தியில் வந்து மீண்டும் மீண்டும் ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசிக்கிட்டே இருக்கிறாரு அப்படிங்கிறத பெரிய கட்சிகள் வந்து கூர்ந்து அவதானிச்சுக்கிட்டு தான் வராங்க. காரணம் என்னென்னா, இவர் பேசுறது எடுபடுது. குறிப்பாக என்ன வந்து ரொம்ப ஒரு ஷாக்கிங்கான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா இடங்கள்லையுமே புலிகளின் தலைவர் படத்தை வந்து பயன்படுத்துகிறாங்க. பிரபாகரன் அவர்கள் படத்தை பயன்படுத்துகிறாங்க. எல்லா இடத்துலையுமே அவர் கொடுத்து திரும்ப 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 பேசிக்கிட்டே இருக்கிறாரு. தன் மீது வைக்கப்பட்ட அவதூறுகள், தன் மீது சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாமே பொய் அப்படிங்கிறத நான் காலம் வரும்போது வந்து சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. அவர் அந்த அனௌன்ஸ்மெண்ட் பண்ண முயற்சி பண்ணுறாரு இல்லையா, தட் அந்த தனித்து தான் போட்டி அப்படிங்கிறது, அதை பண்ணும்போது கீழே அந்த விஷயத்தை அந்த மக்களுடைய ஆர்ப்பரிப்பை காமிக்கிறாங்க. எல்லாருமே வேண்டாம் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. கிட்டத்தட்ட அது கூட்டணி வேண்டாம் அப்படின்னு அவங்க சொல்லக்கூடிய ஒரு வாதமாக நம்ம முதல்ல புரிஞ்சுக்க முடியுது. அவரும் அதுக்கேற்ற மாதிரி தனிச்சு தான் போட்டி அப்படிங்கிறத வந்து அறிவிக்கிறாரு. இவங்க கான்செப்டில் ரெண்டு விதமான விமர்சனங்கள் வைக்கிறாங்க. ஒன்று, ஒரு கட்சி தொடர்ச்சியாக தனித்தே போட்டிட்டு இருக்காங்க, எப்படி ஜெயிக்க மாட்டோம்னு தெரிஞ்சு ஏன் போட்டி போடுறாங்க அப்படின்னு விமர்சனம் வைக்கிறாங்க. இன்னொரு பக்கத்தில் வந்து இல்லை, இவங்க வந்து ஏதோ ஒரு கெயினுக்காக யாரையும் வெல்ல வைப்பதற்காக தான் வேலை பார்க்குறாங்க அப்படின்ற விமர்சனத்தை வைக்கிறாங்க. ஆனால் இவை இரண்டையும் புறந்தள்ளுகிறது நாம் தமிழர் கட்சி. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுடைய கொள்கை, எங்கள் தத்துவம், எங்கள் பயணம் தனித்துவமானது. நாங்கள் அதில் பயணிப்பதற்கு என்ன வேணுமோ அதை நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த கூட்டத்துக்கு காசு கேட்குறது மக்கள் மட்டும் தான் நாங்கள் காசு கேட்டிருக்கிறோம். உண்டியல் குலுக்கி தான் நாங்கள் வந்து இந்த கூட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்கோம். இதுக்கான கணக்கு வழக்குகள் எங்கள்கிட்ட எல்லாமே கிளியராக இருக்குது, கிளாரிட்டியாக இருக்குது. எங்களுடைய பாதை பயணம் ரொம்ப தெளிவாக இருக்குது. அந்த அடிப்படையில் நாங்கள் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால் தனித்து போட்டிங்கிறது யாரையும் வளர்ப்பதற்கோ யாரையும் வீழ்த்துவதற்கோ இல்லை, நாங்கள் ஜெயிப்பதற்கு அப்படின்னு பேசுகிறாங்க நாம் தமிழர் கட்சியுடைய தொண்டர்கள். தொடர்ச்சியாக பாஜகவோட போயிடுவாருங்க, அதிமுக கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பலவிதமான டாக்ஸ் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. நிர்மலா சீதாராமன் அம்மையாரை பார்த்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. இன்னொரு பக்கம் விஜய் கூட பேசிட்டு தாங்க இருக்கிறாரு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இவை எல்லாவற்றையும் தவிடுபொடியாக்கி மீண்டும் தனிச்சு தாங்க நாங்கள் போட்டி போட போகிறோம் அப்படிங்கிறத உறுதிபட சொல்லியிருக்கிறாரு சீமான். இதன் மூலமாக கிட்டத்தட்ட தன்னுடைய கட்சியினுடைய பாதிக்கும் மேலான வேலையை வந்து முடிச்சிருக்கிறாருன்னு சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னா, இப்போ பாருங்களேன், திமுக கூட இன்டாக்டாக இருக்கிறாங்க, அவங்க கட்சி வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க, தேர்தல் வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. அதிமுக பிஜேபி மட்டும்தான் இணைஞ்சிருக்கிறாங்க, மற்றவங்க யார் வர்றாங்க போகிறாங்கிறது தெரியல. அவங்க கிரவுண்ட் ஒர்க்கும் இனிமேல் தான் அவங்க ஸ்டார்ட் பண்ணணும், வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. தவெக தமிழக வெற்றி கழகம் வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது இன்னும் தெரியல. தனித்து தான் போட்டியா கூட்டணியா அப்படிங்கிறது இன்னும் அவங்க அறிவிக்கலை. அவங்க அடுத்து என்ன மூவ் எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு வந்து பெருசாக ஸ்மெல் பண்ணவே முடியல. ஸோ அவங்க ஒரு பக்கம் இருக்கிறாங்க. ஆனால் இவங்க சின்னம் கிடச்சிருச்சு, தனிச்சு பண்ண அறிவிச்சிட்டாங்க, வேட்பாளர் கிட்டத்தட்ட தேர்வு பண்ணி முடிச்சுட்டாங்க. இதன் பிறகு களத்தில் இறங்கி வேலை பார்க்குறது மட்டும் தான் எங்களுக்கான பணி, அந்த வேலை நாங்கள் செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க நாம் தமிழர் கட்சி தம்பிமார்கள். ஸோ அவங்க ரொம்ப சாலிடாகவும் ஸ்ட்ராங்காகவும் இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியுது. அது யார் வந்தாலும் சரி, நாங்கள் எங்களுக்கான வேலை நாங்கள் பார்ப்போம் அப்படின்னு பேசுகிறாங்க நாம் தமிழர் கட்சியினுடைய தொண்டர்கள். இது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக பல முறை 4 முறை நம்ம வந்து தேர்தல்களில் பொது தேர்தல்களில் போட்டி போட்டுட்டோம், தொடர்ச்சியான தோல்விகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். இருந்தாலும் தோல்வி சந்தித்து கொண்டிருந்தாலும் 5வது முறையாக நம்ம தனிச்சு போட்டிடுறோம் அப்படிங்கிறது இந்தியாவிலேயே எந்த கட்சியும் பண்ணாத ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் தோல்வி அப்படிங்கிறது நிலையானது கிடையாது அப்படின்னு தன்னுடைய தம்பிமார்களுக்கு ஒரு பாடல் வழியாகவும் பாடி அந்த பாட்டு மூலமாகவும் ஒரு சமாதான செய்தியை வந்து அனுப்பியிருக்கிறாரு. இதன் மூலமாக தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நாம் 2026 தனிச்சு தான் போட்டி போட போகிறோம். வெற்றியோ தோல்வியோ நம்ம தனிச்சே களம் காண்போம், யார் வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மேட்டரை தான் கன்வே பண்ணியிருக்கிறாரு திரு சீமான் அவர்கள். அது தம்பிகளுக்கும் போய் சேர்ந்துருக்குது. இதன் பிறகு அவங்க இந்த கலப்பை உழவன் விவசாயி சின்னத்தை தான் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வேலைகளை வந்து பார்ப்பாங்க அப்படின்னு நம்ம நினைக்கலாம். இதில் ஹைலைட்டான விஷயம் அப்படிங்கிறது யாரோடும் கூட்டணி இல்லை அப்படிங்கிறத மீண்டும் சொல்லியிருப்பதோடு கூடுதலாக திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக 4 பேருமே தமிழர்களுக்கு எதிரிகள் தான், பகைவர்கள் தான், இவங்களை நம்பாதீங்க, திராவிட தேசிய கட்சிகளை தூக்கி எறியுங்க அப்படின்னு அதிமுக பாஜக 2 பேரையும் சேர்த்தே அட்டாக் பண்ணியிருக்கிறாரு திரு சீமான். இவங்க எல்லாருமே சேர்த்து விமர்சனம் பண்ணதன் மூலமாக எனக்கு திராவிட தேசிய கட்சிகள் ஒன்று தான் அப்படிங்கிறத மீண்டும் பதிவு செய்கிறார் திரு சீமான்னு புரிந்து கொள்ள முடிகிறது. 2026 நாம் தமிழர் கட்சிக்கு எப்படிப்பட்ட களமாக இருக்க போகிறது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். தொடர்ச்சியாக வந்த பலவிதமான தாக்குதல்கள், அவதூறுகள், மற்ற விஷயங்கள் இதனால் வந்து எப்படி வரப்போகுதுன்னு நாங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இந்த முறை கூட்டம் வந்து பிரம்மாண்டமான ஒரு கூட்டமாக எங்களுக்கு இருந்துச்சு. எங்கள் அண்ணனை பார்த்ததில் எங்களுக்கும் மகிழ்ச்சி, இந்த கூட்டத்தை பார்த்ததில் அண்ணனுக்கும் மகிழ்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்க கூட்டத்தில் கலந்து கொண்ட தம்பிமார்கள். என்னவாக போகிறது நாம் தமிழர் கட்சி 2026 அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த விவகாரம் குறித்து உங்களோட எண்ணங்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். மற்றும் ஒரு தலையங்கத்தில் மற்றும் ஒரு செய்தி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.